ஹோய், ஆ உள்ளே யாருனா இருக்கிறீங்களா? ஹலோ, நான் உள்ளே யாருனா இருக்கிறீங்களா? நான் உள்ளே யாருனா இருக்கிறீங்களா? ஹலோ, யாருமே இல்லை. இந்த காரில் எரிஞ்சுங்குது, யாருமே இல்லையே.
பக்கத்துல வந்து நிக்கிறானே.
இல்லைண்ணா, நம்ம தூரம் இருக்கணும். அது ஒரு புது காரு மொத்தமாக வந்து எரிஞ்சு மொத்தமாக போயிடுச்சு. எல்லாம் எரிஞ்சு முடிஞ்சிட்டு பிறகு கடைசியாக வந்து ஃபயர் வந்து வண்டி வந்து இப்போ தான் வருது. இவ்வளோ நேரம் பார்த்து எல்லாம் எரிஞ்சு முடிஞ்சிட்டு பிறகு பாருங்கள், அந்த ஃபயர் வண்டி இப்போ தான் வருது. இப்போ வந்து அந்த காரை வந்து தீ அணைக்கிறதுக்கு இப்போ தான் வந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அதை அணைச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். காரில் யாரும் இல்லாமல் இருக்கணும் ஆண்டவன் புண்ணியத்தில். நான் கிட்ட போய் பார்த்தேன். நான் பார்த்ததில் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் ஒரு பதட்டமாக இருக்குது, உள்ளே யாருன்னா இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியாமல். ஆண்டவா, உள்ளே யாரும் இருக்கக்கூடாது. இப்போ தான் ஃபயரில் வந்து அணைக்கிறாங்க. காருக்குள்ளே யாரும் இல்லை. மர்மமான முறையில் அந்த கார் வந்து ஃபயர் ஆகிருக்கு. இதை பற்றி வந்து காவல்துறை வந்து பதிவு செய்து விசாரணை நடத்தி வர்றாங்க. இந்த ரைட் சைடு ஆ
ஆமாம், ரெண்டு வாரத்தை நான் சின்ன வரோம். ரெண்டு மிஷின் வந்து பார்த்தியா? ముందుగా అయిపోయి.